அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியருக்கான பொது கலந்தாய்வு மாறுதல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதற்கான விண்ணப்பம் வந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி வரைக்கும் எமிஸ் வலைதளத்திலிருந்து விண்ணப்பிக்கலாம். எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஐ பட்டனில் வந்து நான் லிங்க் தரேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போது அதில் செய்யப்பட்ட தகவல் எல்லாமே வந்து சரியான முறையில் இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணணும். தவறுகள் இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய ஸ்டாஃப் ப்ரொஃபைலை வந்து நம்ம இப்போ அதை வந்து எடிட் பண்ணி நம்ம சேஞ்சஸ் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய பொது மாறுதலுக்கான விண்ணப்பத்தை வந்து நம்ம விண்ணப்பிக்கணும். அந்த ப்ரொஃபைல் ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அது எவ்வாறு நம்ம எடிட் பண்ணி சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்து பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோனில் பார்த்திங்க அப்படின்னா குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் எமிஸ் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின் இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். மேலே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்டாஃப்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்டாஃப் லிஸ்ட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்கன்னா உங்கள் பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் வந்திருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைட் மூவ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பென்சில் ஐக்கான் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பென்சில் ஐக்கானை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாஃபோர்டில் இருக்கக்கூடிய அனைத்து டீட்டெயில்ஸும் நமக்கு வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. இப்போ இதை வந்து நம்ம டெஸ்க்டாப் சைடில் மோடில் பார்க்கணும் அப்படின்னா மேலே வந்து நமக்கு மூணு டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கிங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய புகைப்படம் கொடுத்துருப்பாங்க. இந்த புகைப்படம் கரெக்டாக தான் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய பெயர், அடுத்தது உங்களுடைய ஜெண்டர், அடுத்தது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அடுத்தது உங்களுடைய ஃபாதர் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதை கரெக்டாக அடுத்தது ஜாயினிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாயினிங் டீட்டெயில்ஸில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணீங்க, அந்த ஆல் சப்ஜெக்ட் என்னென்ன சப்ஜெக்ட் எடுக்கிறீங்க அப்படிங்கிற எல்லா தகவலுமே இதில் உள்ளீடு செஞ்சுருப்பாங்க. இதையும் வந்து ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறனாலும் சேஞ்சஸ் பண்ணிட்டு கரெக்டாக இருந்தால் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டிபிஎஃப்ஆ, ஜிபிஎஃப்ஆ, சிபிஎஸ்ஆ இது மாதிரி கேட்டிருப்பாங்க. இந்த தகவல் இருந்தாலும் கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா எல்லா தகவலுமே சரியான முறையில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டேரெக்டாகவே நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்முக்கு ஃபில் பண்ண நீங்கள் போயிடலாம். சப்போஸ் ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இதை அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின் ஐடியில் போயிட்டு பொது மாறுதலுக்கான விண்ணப்பங்களை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் மியூச்சுவல் வாங்குற மாதிரி இருந்தாலும் அதுக்கான விண்ணப்பங்களும் வந்து எமிஸ் வலைதளத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான அப்ளையும் நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம். இந்த வழிமுறை பின்பற்றுமாறு அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.